வாய்மையால் அமையும், புற புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் அமையும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப புறத்தில் இருக்கக்கூடிய தூய்மை செய்யணும்னா நாம நீரை கொண்டு தூய்மை செய்தலாம். அகம் என்பது வாய்மை அப்படின்னா உண்மை. உண்மை என்பது என்ன? நம் பெருமான் தான் உண்மை. மீதி இருந்து அழியக்கூடிய அத்தனையுமே பொய்ப்பொருள்கள் தான். பொய் அப்படிங்கிறது நாம சொல்லக்கூடிய வார்த்தைகள் மட்டுமல்ல, இருந்து அழியக்கூடிய அத்துணையும். இன்னைக்கு இருக்கும், இப்ப நேற்று இருந்த மாதிரி நமக்கு இன்னைக்கு இருக்கிறோமா? இல்லையே. இந்த வாழ்க்கை என்பது நிலையில்லாதது அப்படிங்கிறது. இந்த உடம்பு நமக்கு நிலையில்லாதது. நம்ம வீடு நாம சொல்லிட முடியுமா? நிலையில்லாதது. இப்படி இருக்கக்கூடிய அத்துணை எது நிலையில்லாத பொருள் அத்தனையும் பொய்ப்பொருள். அப்ப அந்த தூ வாய்மை அப்படிங்கிறது என்னன்னா இறைவன்.